நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கொடான கோடி நமஸ்காரங்கள். நாம் இப்போ கார்த்தி மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். கார்த்திகை மாதம் தீபத் திருநாள், அனைவரதுடைய வாழ்க்கையினுடைய இருளை போக்கக்கூடிய ஒரு மாதம். முருகனுடைய பரிணாம வளர்ச்சிகள் பெற்ற மாதம். ஏன்னா முருகனை வளர்த்தது கார்த்திகை பெண்கள் தான். அப்போ சிவனுடைய மைந்தனாகிய இந்த முருகப்பெருமானுடைய விசேஷ ஆலயங்களில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நடக்குது. இந்த பூஜை புனஸ்காரங்களில் கலந்துண்டு இந்த மாதத்தினுடைய பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் ஆங்கில தேதி பார்த்தோம்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம், திரையோதசி திதி, தேய்பிறை, கார்த்திகை மாதம் ஜன்னம் பண்ணுது. இப்போ இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கிரக சூழ்நிலைகள் என்ன அப்படின்னா, சனி பகவான் குரு பகவான் வக்ரகதியாக இருக்கிறார்கள். புதனும் வக்ரகதியாக இருக்கிறது. கார்த்திகை எட்டாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் வந்து விருச்சிகத்திலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை இருபத்தொன்று வரை புதன் பகவான் வக்ரகதியாக இருக்கிறார். கார்த்திகை பதினோராம் தேதி வந்து சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை இருபதாம் தேதி குரு பகவான் கடகத்திலிருந்து வக்ரகதியாக மிதுனத்தில் பயணம் படுறார். இந்த மாதத்தினுடைய கார்த்திகை இருபத்தி ரெண்டாம் தேதி முக்கியமான பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் வந்து விருச்சிகத்திலேருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது, மூலா நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறது. ஆமாம், மூல நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, யாருக்கு கேது தசை கேது புத்தி நடக்குதோ அவங்களுக்கு உண்டான பலன்கள் வந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். மறுபடியும் சூரியன் வந்து கார்த்திகை இருபத்தொம்போதுக்கு பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை மையமாக வைத்துத்தான் ஒரு மாத பலன்களை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த கிரக சஞ்சாரங்களை பார்த்தோம். இந்த கிரகங்கள் என்பது இந்த கார்த்திகை மாதத்தில் சனி பகவான் குரு பகவான் வக்கரகதியாகவும், புதனும் வக்கரகதியாகவும், செவ்வாய் பகவான் அஸ்தங்கம் பெற்றும் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எவ்வித பலன்களை கொடுக்க போகிறது, சூழ்நிலைகள் என்ன, எப்படியெல்லாம் நம்மளை நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாத பலன்கள் என்பது ஒரு ஃபிஃப்டி பலன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜனன ஜாதகத்தினோடு இந்த கோச்சார ரீதியான பலன்களை ஒப்பிட்டு பார்த்து தான் செய்யணும். இப்போ ஒரு குரு பகவான் இருக்கார் அப்படின்னா இந்த ஜனன ஜாதகத்தில் உங்கள் குரு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கா அல்லது கேந்திரஸ்தானத்தில் இருக்கா, திரிகோணஸ்தானத்தில் இருக்கா அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சாதக பாதக நிலைகள். சரி, முதல்ல இந்த மாதத்தினுடைய பலாபலன்களை நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, ஆமாம், எப்பயுமே தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தோம் அப்படின்னா தலைமை பண்புகளுக்கு நிறைந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியாதிபதி அவர் தான். அனைத்து வித பாக்கியங்களும் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த கார்த்திகை மாசத்துல பயணங்கள் வெற்றி பெறக்கூடிய விஷயம். ஆமாம், பயணப்படுதல் கண்டிப்பாக நடக்கும் சார் உங்களுக்கு. ஆமாம், அது உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக பயணங்கள் நடக்கும். ஒரு டீனேஜ் பையன் என்ன நினைப்பான்? கொடைக்கானல் போகணும், ஊட்டி போகணும், மலை பிரதேசங்களுக்கு செல்லணும், இந்த மாதிரி விஷயங்கள் நினைப்பான். அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு ஏஜ் பர்சனாலிட்டி என்ன நினைப்பார்? காசி போகணும், பெரிய தீரிய தீர்த்த யாத்திரை போகணும் அப்படின்னு நினைப்பார். திருமணமான தம்பதிகள் தேனிலவுக்கு போகணும்னு நினைப்பா. அப்போ இந்த மூன்று பேருடைய இந்த எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி உள்ள பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தொழில் ரீதியான வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் தொழில் நீங்கள் ஜெயிப்பீங்க. ரோலிங் நடக்கும் சார் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாது இந்த அரசு துறையில் இருக்கக்கூடிய இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க இல்லையா, பெரிய பெரிய குரோர் கணக்கில் கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. அந்த ரோடு போடுறது, இந்த கட்டிடம் கட்டி கொடுக்கறது, இவங்கெல்லாம் இந்த பொதுப்பணித்துறையில் இருக்கிறவங்களுக்கு புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். அதில் ஏதாவது பணம் வராமல் இருந்தது, வேலையை முடிச்சிட்டேன் பணம் வரல சார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணங்கள் இப்போது உங்களுக்கு வந்து செட்டில் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாகனங்களை வந்து பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலை, பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கலாமா அப்படிலாம் இந்த காலகட்டம்லாம் கிடையாது. இருக்கிற வாகனத்தை சரி பண்ணிட்டு ஓட்டி போகிறதான் நல்ல விஷயங்கள். அப்போ பழைய வீடுகளை புதுப்பிக்கிற விஷயங்கள், அப்போ இடமாற்றம் ஏதாவது உண்டா அப்படின்னா இப்போதைக்கு அது விஷயங்கள்லாம் தேவையில்லை. இடமாற்றம் வேண்டியதில்லை. இருக்கிற இடத்துல அப்படியே இருக்கிறதுக்கு உண்டான சூழலை நீங்கள் ஏற்படுத்துங்க. சனி பெயர்ச்சிக்கு பிறகு அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு ராசியாதிபதி தன்னுடைய ராசியை பார்க்கறது பலம், அதுவும் வக்கரகதியாக பார்க்குறார். நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். சொத்து சார்ந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும், சகோதர உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும், கல்வி கேள்விகளில் இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும், கணவன் மனைவிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அப்போ ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகிருக்குது, ரெண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா அந்த பிரச்சனையும் சால்வ் ஆகும். அனைத்து விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய மனப்போராட்டத்திலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த தனுசு ராசிக்கு நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் அதிபதி ராசிக்கு வரக்கூடிய காலம் இந்த மாதத்தினுடைய கடைசியில் கண்டிப்பாக பயணத்தில் ஒரு பெரிய அளவில் இன்புற்று இருக்க போகிறீங்க. தூக்கங்கள் நல்லபடியாக நடக்கும். அஞ்சல் வழி செய்திகள், அதுக்கு முன்னாடியெல்லாம் போஸ்ட்லேருந்து வரும் ஒரு அஞ்சல் வழி செய்திகள் வந்து நல்ல சுபிட்சத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து வித சந்தோஷங்களையும் இந்த மாதம் அனுபவிங்க. பர்வத யோகம்னு சொல்லுவாள். பன்னெண்டில் கிரகங்கள் இருந்தாலே அது என்ன பண்ணுன்னா பர்வத யோகம் அப்படின்னு சொல்லுவாள். ஐம்புலன்களும் சந்தோஷம் அடைய போகிறது. இந்த மாதம் ஆனந்தமாக இருக்க போகிறீர்கள். மேலும் ஆனந்தத்தை பெருக்கிக் கொள்ள நீங்கள் எப்பொழுதுமே தனுசு ராசிக்கு எப்பொழுதுமே பாக்கியாதிபதி சூரிய பகவான், அந்த சூரிய பகவானுடைய சூரிய சக்தியை பெறுவதற்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அமோக வெற்றி பெறுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.